Hi friends, Aha Kalyanam upcoming review பார்க்கலாம். அக்காவுக்காண்டி அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுறக்காண்டி மாஸ்கெல்லாம் போட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க. பார்த்தா வெளில வந்து நிற்கிறாங்க. இவ போகிறதுக்கு முன்னாடி நம்மளும் அவள் பின்னாடி போகணுமேன்ட்டு சூர்யா என்ன பண்ணுறாங்க, சிங்கு வேஷம் போட்டுக்கிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி வராங்க. அப்போதைக்கு சூர்யாவுக்கு ரிங்கு வருது, ஃபோன் அடிக்குது. இது என்னது, உங்கள் என் வீட்டுக்காரர் ஃபோன் மாதிரியே ரிங்கு சத்தம் கேட்குதே அப்படின்னு. அடி கள்ளி, எப்படி ரிங் சத்தம் முதற்கொண்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காளே அப்படின்னு டக்கு டக்குன்னு எடுத்து ஆஃப் பண்ண பார்க்குறாங்க. இது அந்த சிங்குக்கிட்ட தான் வருது. சரி, அவரும் நம்ம வீட்டுக்கார் மாதிரி வச்சிருப்பாரு போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏண்டி உன் புருஷன் மாதிரி உலகத்தில் யாருமே வைக்கக்கூடாதா, விடு மகா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ இருக்கா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க அந்த மதனை மீட் பண்ணுறதுக்கு. மதனை மீட் பண்ணுறாங்க. பண்ணையிலே என்ன என்ன ஐசு இவ்வளோ லேட்டாக வர்ற அப்படிங்கிறல, கையை எடுறா அப்படின்னு சொல்லி தட்டி விட்றாங்க. ஏன் ஐசு இப்படிலாம் தட்டி விட்ற, ஏன் மாஸ்க் போட்டு வந்திருக்க, ஏன் முகத்தை மூடிருக்க, அதை எடு அப்படின்னு சொல்லி தோலில் அப்படியே தொட்டுட்டு அதை மாஸ்க் எடுக்க போகிறாங்க. பலார்னு ஓங்கி அற விட்டுறாங்க. அற விட்ட கையோட, ஏன் எதுக்கடி அரைகிற, உன்னை நான் ரொம்ப நாள் ஆசை வச்சுருக்கேன், இன்றைக்கி உன்னை நான் அடையாமல் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு அப்படி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போ சொல்லையில ஐஸ்வர்யா மேலே எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை சூர்யாவும் கேட்டுறாங்க. ச்சே, நம்ம சூர்யா மேலே வந்து நம்ம வந்து ஐஸ்வர்யா மேலே ரொம்பவே தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. அதுக்கிடையில் மகா பார்த்து மாஸ்க் எடுத்துடுறாங்க. ஏய் நீ என்ன, நீ யார் அப்படிங்கல, நான் ஏன் அவளோட தங்கச்சிடா, ஐஸ்வர்யா என்னோட அக்கா, பொறுக்கி நாயே அப்படின்னு சொல்லி அடி கும்மாந்து அடிக்கிறாங்க. ஆனாலும் மகா பிடிச்சி மடக்கிடுறாங்க. மகானால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த சமயம் வந்துடுறாங்க சூர்யா, பிடிச்சி பயங்கரமாக சண்டை போட்டுறாங்க. பலார் பலார்னு அட்டி கொடுக்குறாங்க டுசிம் டுசிம்னு. பார்த்தீங்கன்னா மதன் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நன்றிங்க, நீங்கள் மட்டும் வரலைன்னா இந்நேரம் எங்கள் கதி என்ன இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி அவன் போகிறேன் பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிருக்காரு. ஏன் கையை பிடிச்சிருக்கிறிய, கையை விடுங்க விடுங்கங்கல, அட வா மகா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சோன்னே இவன் என்னது அவன்கிட்ட இருந்து இவன்ட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பலார் பலார்னு அடி கும்மாங்குத்து குத்திடுறாங்க. அடி நொறுக்கி அள்ளுறாங்க. ஐயோ நான் தாண்டி, அடியே மகா நான் தான் நான் தான் சொல்லிட்டு மாஸ்க் எல்லாத்தையுமே கழட்டுறாரு. அட பாவிகளை அப்படின்ட்டு, ஏங்க நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, நீங்கள் எப்படிங்க ஏன் சிங்கு வேஷத்தில் வந்திருக்கீங்க, நீ வந்து ஏன் மாஸ்க் போட்டுக்கிட்டு மாறு வேஷத்தில் அது மாதிரி தான் என்னன்னு பார்க்க வந்தேன், உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமே நான் உன்னை காப்பாற்ற தான் வந்தேன் அப்படிங்கிட்டு, ஐயோ அம்மா அடிச்சு நொறுக்கிட்டியடி, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, இப்படி படுத்தி எடுத்துட்டியே அப்படின்னு பயங்கரமாக ஃபீலோட சொல்கிறாங்க. மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி தாங்கி பிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஐஸ்வர்யா என்னடி ஆச்சு அப்படிங்கிறாங்க. பாவண்டி அவரை போட்டு நச்சு எடுத்துட்டாங்க, அவன் வந்து எப்படி ஆள் தெரியுமா, பயங்கரமாக என்னை பார்த்து கையை பிடிச்சி இழுத்துட்டான், நல்ல வேலைக்கா நான் போனேன் அப்படின்னு சொன்னோன்னே, சாரிடி உனக்கா நான் எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கேன், உன்னை நான் கொஞ்சம் கூட மதிச்சதில்லை, ஆனால் நீ எனக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்க, உன்னை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன், இனிமேல் உனக்கு நான் எப்பவும் பாதுகாப்பாக உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்டி மகா அப்படின்னு ஐஸ்வர்யா மன்னிப்பு கேட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பரவாயில்ல நம்ம நல்லா இருக்கணும்னா இப்போ சூர்யானால தான் முடிஞ்சிச்சு, என்ன சொல்கிற, அவர் தான் இங்கே வந்திருந்தாரு, அவர் தான் காப்பாற்றினாரு, ஆனால் அவர் ஏன் இப்போ நொண்டி நொண்டிட்டு ஒரு மாதிரியாக போகிறாங்க, அதையும் கேட்குற அந்த கூத்தை நான் யாரோ எவனோ நினச்சி என் கையை பிடிச்சி இழுக்கிறானேன்னு அடி நொறுக்கி அள்ளி வச்சுட்டேன்டி அப்படிங்கிறாங்க. ஏண்டி இப்படி பண்ண, சரிக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அவரை பார்த்துக்கிறேன்னு வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே போனங்கையோட ஐயோ அம்மா அப்படின்னு படுத்துக்கிட்டு உருள்றாங்க. மேல் வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு மெல்ல வர்றாங்க மகா. ஏங்க என்னங்க என்னங்க பண்ணுது, என்ன நொன்ன பண்ணுது, அடி வச்சு சாத்தி விட்டு இப்போ வந்து பரிதாபமாக பேசுறியா, சரி நான் வேணா தையல் எடுத்து தடவிடட்டுமா, ஒன்றும் வேணாம் ஓடி போயிரு, எனக்கு இங்கே மேலுகாலெலாம் வலிக்குது, அதை விட நீ பேசுகிறது கேட்கல அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. நீ தெரிஞ்சே பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்படி, நான் தானே தெரிஞ்சிருந்தாலும் கூட நீ இந்த மாதிரி தான் அடிச்சிருக்க, எனக்கு என்னமோ நீ திட்டம் போட்டு தான் அடிச்சேங்கிறது தோணுது அப்படிங்கிறாங்க. சேச்சா சத்தியமாக நான் அப்போல்லாம் பண்ணவே இல்லைங்க, நீங்கள் யாருன்னே தெரியாமல் தாங்க அடித்தேன். அடிப்பாவி தெரியாமல் அடிச்சேங்கிறியா தெரிஞ்சு அடிச்சேங்கிறியோ, என்ன இந்த அடி அடிக்கிற, நீ மனுஷியா இல்லை என்ன ராட்சசி மாதிரி இந்த அடி சாத்திட்டியே, அடே அப்பா உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீ ரொம்ப சாஃப்ட் அப்படின்னு நினச்சேன், இப்படி பயங்கரமான ஆளாக இருக்கியே, என்ன கரத்தை போனியா அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ பார்க்குறீங்களா நான் இன்னொரு வாட்டி அடிக்கட்டுமான்னு வர்றாங்க. ஐயோ அம்மா தாயே ஆளை விடுமா அப்படிங்கிறாங்க. உடனே நான் தையலோடு தான் தேய்ச்சி விட்றீங்க, ஒன்றும் வேணாம் நானே தேய்ச்சிக்கிறேன், ஆளை விடுமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே சிரிச்சுட்டே போகிறாங்க மகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.